மிந்த்ரா நிறுவனத்திலிருந்து தலைவர் Rajinikanth அவர்களை வைத்து இப்போ ஒரு தரமான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தலைவர் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிராண்ட். அவரோட பிராண்ட் வேல்யூவை வச்சு நம்ம எந்த நிறுவனத்துக்கு வேணாலும் ப்ரமோட் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் அவருக்குள்ளே அடங்கியிருக்கு. யாருமே எட்ட முடியாத உயரத்தை வந்து எட்டியிருக்காரு. அவர்கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த சின்ன சின்ன விஷயத்தை வச்சு கூட நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து ப்ரமோட் பண்ணிக்கிறாங்க அவங்க கம்பெனியை. அந்த மாதிரி தான் மிந்த்ரா நிறுவனத்திலேருந்தும் இப்போ ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் எப்போவுமே அந்த சன் கிளாஸ்லாம் அப்படி ஸ்டைலாக மாட்டுவார் இல்லையா? ஸோ அதை போட்டு அவங்க என்ன விளம்பரப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, மாஸ் ஏற்ற ஸ்டைலிஷான சன்கிளாஸஸ் அப்படின்னு தலைவரோட அந்த சன்கிளாஸ் போடுற ஸ்டைலை வந்து லைட்டிங்லேயே செட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. மிந்த்ரா அவங்களோட அந்த பில்டிங், பெரிய பில்டிங்கில் வந்து அவங்க இதை செட் பண்ணியிருக்காங்க. மாஸ் ஸ்டைலிஷ் அப்படின்னா எப்போவுமே அது நம்ம தலைவர் தானே. ஸோ தலைவரை தாண்டி நம்ம ஒருத்தரை ஸ்டைலிஷாக காமிக்க முடியாது, ஒருத்தரை மாஸாகவும் காட்ட முடியாது. ஸோ அதனால தான் தலைவரை சூஸ் பண்ணி இந்த மிந்த்ரா நிறுவனம் வந்து இந்த மாதிரி அவங்க நிறுவனத்தை ப்ரமோட் பண்ணுறாங்க.